அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம் திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி ராசியிலேயே ஒரு தனித்துவம் வாய்ந்த ராசி மகர ராசி. நல்ல பலன்களை அடைவீங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அடைவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த வகையில் தனித்துவம் வாய்ந்த ராசின்னு நம்ம சொன்னோம். இப்போ தனித்துவம் வாய்ந்த ராசியாக இருந்தாலும் இப்போதைக்கு நிலவரம் மகர ராசிக்கு சரியில்லை. மாசி மாதம் எப்படி இருக்க போகுது? கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எந்த வகையில்? நிச்சயமாக ஒரு பொருளை அடகு வச்சு அந்த அடகு வச்ச பொருளால் மாசி மாதத்தை நகர்த்த வேண்டியிருக்கும். அடகு வச்ச பணத்தை வச்சு மாசி மாதத்தை நகர்த்த வேண்டியிருக்கும். அப்போ இது நல்ல காலகட்டமானு கேட்டால் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா யார் ஒருத்தருக்கும் கடன் வந்துருச்சு அப்படின்னாவே சிக்கல் தான். அந்த மன பயம் பதட்டத்தோடு தான் அந்த மாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நகரும். சரி, அப்போ நல்ல விஷயம் இல்லையா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் இருக்குது. எந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். சொத்து என்ன மாதிரி சொத்து? ஒன்று ப்ராப்பர்ட்டியாக இருக்கும், இல்லைன்னா வண்டி வாகனங்களாக இருக்கும். இந்த ரெண்டில் ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஏதேனும் ஒரு பொருளை வந்து ஒரு நகையை கொண்டு போய் நீங்கள் அடகு வைப்பீங்க. ஆனால் இந்த சம்பவம் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நடந்தே தீரும். ஆனால் இது வந்து நெகட்டிவ்னு நம்ம எடுத்துக்க முடியாது, பாசிட்டிவாக தான் எடுத்துக்க முடியாது. அதனால தான் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக பொருளாதாரம் தன்னிறைவு கிடைக்கும். வருமானம் தொழிலே ஆகட்டும் உத்தியோகத்தில் இருக்கட்டும் அதிகமாகும். நீங்கள் செய்கிற வேலையிலையோ அல்லது நீங்கள் பார்க்குற தொழிலையோ இன்கம் அப்படிங்கிறது கூடும், லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு தெம்பு தைரியம் கிடைக்கும். இந்த தெம்பு தைரியத்தை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நகர்வீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு குடும்பம் அப்படின்ற அமைப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுக்குள்ள கசப்புகள் நிறையவே ஏற்படும். என்ன மாதிரி கசப்புகள் ஏற்படும்னா தலைக்கணம், நீ சொல்கிறத நான் கேட்குறதா, நான் சொல்கிறத நீ கேட்குறதா அப்படிங்கிற வாக்குவாதங்கள் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் என்ன வாக்குவாதம் போயிட்டு இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. விட்டு கொடுத்து தான் போகணும். விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு அமைப்பு. உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப நல்லாயிருக்கு. என்ன விஷயத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் இதெல்லாம் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருக்குது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு சுபகாரியம் நடக்கும்போது நடக்கிற கஷ்டங்கள் எல்லாம் மறந்துடுவீங்க. உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படிங்கிறது வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதே மாதிரி வெளியில் சொல்ல முடியாத மனக்கவலைகள் அதிகரிக்கும் இந்த மாசி மாதத்தில். தேவையற்ற பழக்க வழக்கங்கள், வெளியில் சொல்ல முடியாத ஒரு ஒரு கான்டாக்ட் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த மாசி மாதம் உருவாகும். ஸோ அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ச சட்ட சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் இந்த மாசி மாதத்தில் மகர ராசிக்காரங்க. ஸோ அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்ட சிக்கல்கள் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி உண்டோ அதெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி படிப்பு கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் குறிப்பாக மருத்துவம் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டம். சட்டம் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். அதே மாதிரி இன்ஜினியரிங் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் போன்ற ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, போன்ற ஃபீல்டில் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பான கால காலகட்டம். ஏரோநாட்டிக்கல் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ல ஒரு காலகட்டம். ஆர்கிடெக்ட் படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் படிக்கக்கூடியவங்களுக்கும் ஆராய்ச்சி கல்வின்னு சொல்லக்கூடிய பிஹெச்டி பண்ணக்கூடியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு சான்றிதழ்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், இதில் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் தேவையற்ற வம்பு வழக்குகளும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து வரும். தேவையில்லாத வாழ்க்கை துணையை தேட வேண்டிய ஒரு காலகட்டம். நம்ம தகுதி அறிஞ்சு ஒரு இடத்துக்கு போகணும். நம்ம தகுதிக்கு இது தேவைதானா அப்படிங்கிறத தெரிஞ்ச ஒரு விஷயத்தை செய்யணும். அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் தடுமாறுவீங்க, தடமாறுவீங்க. தடுமாற்றம் தடமாற்றம் ரெண்டும் நடக்கும். ஸோ மகர ராசிக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை இந்த விஷயத்தில் தான் தேவை. உங்களுக்கு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்த பொறுத்த வரைக்கும், குடும்பம் அப்படின்ற ஒரு அமைப்பை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய ஆலோசனை அல்லது நண்பர்களுடைய ஆலோசனை இது ரொம்ப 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 முக்கியம். நம்மளாக ஒரு முடிவை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது பாதிப்பான ஒரு இடத்துல கொண்டு போய் விடும். குடும்பம், பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் வில்லங்கங்கள், பிரச்சனைகள் வர்றது உறுதி. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிப்புகள் வருதுனாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போயிருங்க முன் முன்கூட்டியே. ஏன்னா பிரச்சனைகள் வரும். காம்பவுண்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்க பத்திர பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, அல்லது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். ஆனால் எது வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க மாசி மாதத்துக்கு பிறகு. ஆனால் மாசி மாதத்தில் இது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் உங்களுக்கு நிச்சயம் வரதான் செய்யும். உங்களுக்கு வந்துட்டு நகைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நகை தொலையக்கூடியது, ஆபரணம் தொலையக்கூடியது இதெல்லாம் எப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முதல் பதினாலு தேதி வரைக்கும் இதெல்லாம் இருக்கும். அந்த விஷயங்களில் பெண்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கழுத்தில் போடக்கூடிய தாலி, கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள், கையில் போடுற நகைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி காது, மூக்கு இந்த மாதிரி விஷயங்களை போடக்கூடிய நகைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா முதல் பதினாலு தேதி வரைக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மகர ராசிக்காரங்க உங்களுக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஆசையை மாசி மாதத்தில் தள்ளி வைங்க. மாசி மாதம் எண்டுக்கு அப்புறம் கடைசியில் உங்களுக்கு அதுக்கான எல்லா தடைகளும் விலகி அதுக்கான ஒரு பாதைகள் உங்களுக்கு வரும். அதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் மாசி மாதம் ஆரம்பத்துலேருந்து அந்த கடைசி இருபது இருபத்தி ஏழு தேதி வரைக்குமே நீங்கள் அந்த முயற்சிகளை கைவிட்டுருங்க. அது வரைக்கும் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்துனீங்கன்னா அதில் தொந்தரவுகள் வரதான் செய்யும். ஆனால் நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய கடைசியில் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமான முறையில் உங்களுக்கு உண்டு. அதில் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. தொழில் பண்ணக்கூடியவங்க, சுயதொழில் பண்ணக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான காலகட்டம் தான் சொல்லணும். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் இறுதியில் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை பிரம்மாண்டப்படுத்துவீங்க. அதே மாதிரி ஆன்லைன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், system, computer, mobile shop, mobile பழுது பார்க்கக்கூடிய கடைகள், இவங்களுக்கெல்லாம் இந்த பாதிக்கு மேலே இந்த பாதிக்கு மேலேன்னு இல்லை, மாசி மாதத்திலே நல்ல லாபங்கள், புதிய கடைகள் வைக்கக்கூடிய அமைப்புகள், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் கூடி வருது. இதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி தொழில்துறைகள்னு சொல்லக்கூடிய தொழில் அமைப்புகள், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதுலேயும் குறிப்பாக நம்ம மேலே சொன்ன தொழில்களுக்கு சிறப்பான காலகட்டம். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, அதே மாதிரி மொபைல் பழுது பார்க்கக்கூடிய கடைகள், மொபைல் வாங்கி விற்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் தொழில் புதுசாக தொடங்கக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்கு வந்தாச்சு. தொழில் நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஜாதகம் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ உங்களுக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான காலகட்டம்னு சொல்லணும். தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.